அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சாவுல் ஹமீத் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, ஒருவர் வெளிநாட்டில் மரணித்து விட்டார், அவரது உடல் தாயகம் கொண்டு செல்ல 5 அல்லது 7 நாள் ஆகலாம். இப்பொழுது அவரது உடல் அடக்கம் செய்யும் வரை அவரது நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. தாமதமாக அடக்கம் செய்யப்படக்கூடிய பல காரணங்கள் இருக்கிறது, அடக்க முடியாத காரணங்களும் இருக்கிறது. அப்படியெல்லாம் நடக்குது. அப்போ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த உடலுடைய நிலை என்ன, கேள்வி கணக்கு என்ன, அந்த குடும்பத்தார்கள் அனுசரிக்க வேண்டிய முறை என்ன, இதுதான் அவங்களுடைய கேள்வி, பிரதான கேள்வி. அதாவது நம்ம அதே மாதிரி இந்த அநாத புணங்கள் என்று சொல்லி மௌத்தா போயிடுவாங்க, முஸ்லீமாக இருப்பாங்க, தெரியாது எங்கே மௌத்தா போயிட்டான்னு தெரியாது. கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா ஜிஹெச்சில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி மார்ச்சுவரில் வச்சுருவாங்க. அது எத்தனை நாள் கழிச்சு நம்ம போகிறோமோ வாங்க காணமுன்னு தேடுவோம், அந்த மாதிரி கிடஞ்சி எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு அப்படி வாங்கிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி கொலையா தற்கொலையா இந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் போலீஸ் கேஸாக ஆகி அதை அடக்குவதற்கு பல சில நாட்களும் ஆகலாம். அதுபோக முஸ்லீம் அல்லாத மற்றவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்களை எரிச்சிருவாங்க, அடக்கம் பண்ணுறதே கிடையாது. அவங்களை எரிச்சு ஒரு டம்ளரில் சாம்பலை, எலக்ட்ரிக் சுடுகாடுங்கிற பேரில் ஒரு டம்ளர் சாம்பலை மட்டும் என்ன செஞ்சிருவாங்க, கையில் கொடுத்துருவாங்க, அடக்கம் பண்ணுறதே இல்லை. அப்போ இவர்களுக்கு கேள்வி கணக்கு சம்மந்தமாக இது வந்து அடக்கம் பண்ணி அந்த குடும்பத்தார்கள் செய்ய வேண்டிய விஷயம் சம்மந்தமாக உள்ளது. இருந்தாலும் பொதுவாக எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்போ அந்த கேள்வி கணக்குகள்லாம் அடக்கம் பண்ணாத உடல்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு வருமா இல்லையா? அப்போ இதை நம்ம எப்படி விளங்கி கொள்ளணும் என்றால், அதாவது உடல் மரணித்து அந்த உயிர் கைப்பற்றப்பட்டு அது குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் அல்லது குறிப்பிட்ட சில நாட்கள்லேயே என்ன செய்யப்படும், அவர்களுக்கு உண்டான கேள்வி கணக்குகள்லாம் தொடங்கிடும். ஏண்டா அப்படி அடக்கம் பண்ணாட்டா கேள்வி கணக்கே இல்லை அப்படின்னு வந்தால் எரிக்கப்பட்ட உடல்களுக்கெல்லாம் கேள்வி கணக்கே இல்லைன்னு போயிடும், அவர்களுக்கு கபருடைய வாழ்க்கையே இல்லைன்னு போயிடும். ஆனால் இத்தனை நாள் என்று குறிப்பிட்டு அடையாளம் சொல்லப்படாவிட்டாலும் குறிப்பிட்ட சில நாட்கள்ல என்ன செஞ்சிடும், அந்த கேள்வி கணக்கு போன்ற சம்பவங்கள்லாம் தொடர்ந்துடும். இப்போ உடலை வந்து நம்ம பெற்றுக்கொள்வதற்கு தாமதமாகுது. அது வெளிநாடுகள்ல இருந்து அதை பேக் பண்ணி அது ப்ரொசீஜர் அதனுடைய சரியான எல்லா சர்டிஃபிகேட்லாம் வாங்கி உடலை வெளிநாட்டிலேருந்து கொண்டு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆயிரும்னு வைங்களேன். அப்போ அந்த மாதிரியானது உடல் வந்ததுக்கப்புறம் அவங்க ஜனாசா குளிப்பாட்டுறது, ஜனாசா தொழுகை வைக்கிறது, அது குளிப்பாட்டி எல்லாம் ரெடி பண்ணி வந்துட்டா அவங்க ஜனாசா தொழுகை வச்சு அடக்கம் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள் நடக்கும். இல்லை இறந்த உடனேயே மனைவியாக இருப்பார்களே ஆனால் அவங்க இறந்த செய்தி கேட்ட உடனே அவங்க இத்தாவில் இருந்துடணும். இறந்த தகவல் கிடைச்ச உடனே அவங்க என்ன செஞ்சிடணும், இத்தாவை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்துடணும். இப்போ பிரேதம் ஜனாசா வந்ததுக்கு அப்புறம் தான் ஜனாசாக்கு தொழுகை, ஜனாசா முன்னாடி வச்சு தான் ஜனாசா தொழுகை நடத்தப்பட வேண்டும். அப்படிங்கிறதுனால ஜனாசா வந்த உடனே என்ன செய்யணும், ஜனாசா தொழுகை நடத்தணும். துக்கத்தை பொறுத்தளவுக்கு 3 நாட்கள் துக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதர் இறந்ததற்காக 3 நாட்களுக்கு துக்கம் அனுஷ்டிக்க எங்களுக்கு அனுமதி தந்தார்கள். கணவனை இழந்த மனைவியை தவிர அது கன்னத்தில் அரைஞ்சு கொள்வது, சட்டையை கிழித்து கொள்வது, இது தடை செய்தார்கள் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. அப்போ அந்த 3 நாட்கள் துக்கம் என்பது இறந்த உடனே 3 நாள் துக்கம் அனுஷ்டமாக்க அப்போ ஜனாசா வருதா இல்லையா, அப்போ கூடுதல் கவலையாக இருக்கத்தான் செய்யும். அந்த பிரேதம் இருக்கிற வரைக்கும், வெளியில இருக்கிற வரைக்கும் கவலைகள் கூடிக்கொண்டே இருக்கும். சாதாரணமாக மரணித்து விடுவார்களே ஆனால் 3 நாளைக்கு அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனால் இந்த மாதிரியாக விதி விலக்காக வெளிநாட்டில் மொத்தம் போய் வர்றதுக்கு லேட் ஆயிருது, அல்லது கேஸ் ஆகி அது அடக்கம் பண்ணுறதுக்கு லேட் ஆயிருது, அந்த மாதிரி எல்லாம் இருக்குமே. ஆனால் அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஜனாசா வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து நம்ம துக்கம் அனுஷ்டித்து கொள்ளலாம். அதை 3 நாளைக்கு வந்து கவலையாக இருந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்ம என்ன செய்யலாம். ஆனால் பொதுவாக ஊரில் மரணிச்சிட்டாங்க, 3 நாளைக்குள்ள என்ன செஞ்சிடணும், அடக்கம் செஞ்சிடணும். துக்கம் என்பது ஜனாசா இருக்கிற வரைக்கும், அந்த உடல் வெளியே இருக்கிற வரைக்கும் கவலைகளும் துக்கமும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை அடக்கம் பண்ணி விட்டோமே ஏன்னா அந்த பிரச்சனை முடிஞ்ச 3 நாளைக்கு துக்கம் அனுஷ்டிக்கலாம். கணவனை இழந்த மனைவியாக இருந்தால் 4 மாதம் 10 நாளுக்கு வரைக்கும் என்ன செய்யலாம், துக்கம் அனுஷ்டிக்கலாம் அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். வந்ததுக்கப்புறம் ஜனாசா தொழுகை வச்சு அடக்கம் செஞ்சிட வேண்டியதான். இதுதான் அதனுடைய ப்ரொசீஜர். கூடுதல் தகவலாக உங்களுக்கு என்ன வேணும், அது எது சம்பந்தமாக கேட்குறீ அப்படிங்கிறத நீங்கள் கேட்டால் மீண்டும் என்ன செய்வோம், நம்ம தெளிவுபடுத்துவோம்.